இரத்த அழுத்தம் குறைக்க உதவும் உடற்பயிற்சிகள் பற்றி தெளிவாக இந்த காணொளியில் காணலாம். முதலில் இருப்பது நடைப்பயிற்சி. இதனை தினமும் முப்பது முதல் நாற்பது நிமிடம் செய்ய வேண்டும். வேகமாக நடந்தால் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நடைப்பயிற்சி செய்வதால் உடலில் நைட்ரிக் ஆக்சைடு அளவு அதிகரிக்கிறது. அது இரத்த நாளங்களை விரிவாக்கவும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இரண்டாவதாக உள்ளது சைக்கிள் ஓட்டுதல். இதை தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் செய்ய வேண்டும். இதனால் உங்களின் இதய ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் இரத்த அழுத்தம் குறையும். மூன்றாவதாக உள்ளது நீச்சல் பயிற்சி. நீங்கள் தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் வரை நீச்சல் பயிற்சி செய்யலாம். இது உங்கள் முழு உடலுக்கும் சிறந்த பயிற்சியாக இருக்கும் மற்றும் இரத்த அழுத்தம் குறைக்க சிறந்த பயிற்சி. நான்காவதாக உள்ளது யோகா பயிற்சி. இதை தினமும் முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் செய்யலாம். அதிலும் முக்கியமாக பிராணாயாமம், அனுலோம விலோமம், சவாசனம் போன்றவை சிறந்த பயிற்சிகள். இந்த நான்கு உடற்பயிற்சிகளை தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மற்றும் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியவை: திடீரென பயிற்சி தொடங்க வேண்டாம். பரிந்துரைக்கப்பட்ட நேரம் நூற்று ஐம்பது நிமிடம் ஒரு வாரத்திற்கு அல்லது முப்பது நிமிடம் ஐந்து நாட்களுக்கு.